அந்த காலத்துல வக்ஃப் பண்ணிருக்காங்க, இவங்களும் ஒழுங்கா பயன்படுத்துறது இல்ல, இவங்களும் தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு ஆட்டை போடுறாங்க, நம்ம சக்திக்கு தகுந்தவாறு முடிச்சிடலாங்கிறதுக்காகத்தான் அதற்கு தேவைப்படக்கூடிய விதிகளை இப்பொழுது சட்டமாக ஆக்க முயற்சிக்கிறார்கள். உண்மை அதுதான். ஆனா சொல்றது என்ன தெரியுமா? நாங்கள் இதை பல வலிமைப்படுத்துவதற்காக அந்த சட்டங்களை கொண்டு வரோம். எதை நீ வலிமைப்படுத்த போற? என்ன நீங்க வலிமைப்படுத்த போற? அதாவது வக்ஃபுடைய அதிகாரத்தை குறைக்கிறாங்க. இப்ப புதுசா கொண்டு வர புது ஒரு போர்ட்டல் நாங்க உருவாக்குவோம், வக்ஃபுடைய சொத்துக்களை ஃபுல்லா அதுல பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்ல வர்றோம். அப்ப இவங்கள்ட்ட டாக்குமெண்டேஷன் சரியா இல்ல அப்படின்னு சொன்னா அதுல பதிவு செய்ய முடியாது. பதிவு செய்ய முடியலைன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சொத்து இல்லைன்னு தள்ளி விட்டுலாம்னு நினைக்கிறாங்க. இது உண்மை. அது அல்லாமல் ஒரு சொத்து வக்ஃபுக்கான சொத்தா இல்லையா என்று இரண்டு கருத்து வருமானால் அதில் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் கலெக்டருக்கு உண்டு, மாவட்ட ஆட்சியருக்கு கொடுப்பேன்னு சொன்னா. இதுவரை வக்ஃப் போர்டுக்கு அந்த அதிகாரம் இருந்தது. இப்ப சொல்லப்படுகிறது வக்ஃப் போர்டுல வக்ஃப் போர்டு அதுக்கான ட்ரிபுனல் இருக்கு, இவைகள் அந்த முடிவு எடுக்கும் நிலையில் இருந்தன. இப்ப சொல்லப்படுது அது வந்து அதாவது மாவட்டத்தினுடைய கலெக்டருக்கு அந்த அதிகாரம் உண்டு. கலெக்டருக்கு அந்த அதிகாரம் உண்டுன்னா கலெக்டர் என்ன சொல்லுவார் உலகத்துக்கே தெரியும். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் என்ன சொல்றீங்களோ அந்த இடத்துல சலாம் போட்டு கையெழுத்து போட்டு போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன தேவை தெரியுமா? இப்போ பாபர் மஸ்ஜித் சொத்து ஒரு நீண்ட நெடுங்காலம் இழுத்தது. ஒரு பெரிய கஷ்டப்பட்டு வச்சு என்ன நம்மளாம் கூத்தடிச்சு கொள்ளையடிச்சு டிராமா போட்டு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் சொன்னா என்னென்னத்தையோ குப்பைகளை கொண்டு வந்து மொத்தத்துல அதை நம்மிடத்திலிருந்து எடுக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்ப ஞானவாபி மஸ்ஜித் இருக்கு, அதுவும் வக்ஃபுடைய கட்டுப்பாட்டுல போய் இருக்கு. அதனால அது கோர்ட்டு கச்சேரி என்னென்னலாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது பாஸ் பண்ணப்படுமானால் இவ்வளவு கஷ்டம்லாம் பட வேண்டிய தேவையில்லை. இப்படின்னா இவங்க இருக்கிற சொத்தை பறிக்கிறதுக்கு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம்லாம் காத்துட்டு இருக்க முடியாது. கோர்ட்டு கச்சேரி எல்லாம் அலைய முடியாது. அதெல்லாம் நம்ம இன்டைரக்டா ஒரு சைன் போட்டு தூக்கிட வேண்டியதுதான். இதுதான் அதனுடைய உண்மை நிலை. அது அல்லாமல் இப்ப நீங்க வக்ஃபுல பொதுவாக இன்னொன்று இருக்கு. வக்ஃப் முஸ்லிம்களுக்காக முஸ்லிம் அல்லாதவர்கள் கொடுத்த சொத்துக்களும் உண்டு, முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொடுத்த சொத்துக்களும் உண்டு. நம்ம யதார்த்தத்தை புரியணும். முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் கொடுத்த சொத்துக்கள், சில பேர் மன்னர்களோ அல்லது பெரும் பணக்காரர்களோ முஸ்லிம்களுக்காக ஒரு சொத்தை வக்ஃப் பண்ணியிருப்பாங்க. அதே போன்ற முஸ்லிம் மன்னர்களோ முஸ்லிம்களுடைய தனவந்தர்களோ மற்றவர்களுக்கும் கொடுத்திருப்பாங்க. திப்பு சுல்தான் இதை கொடுத்தாரு, அவுரங்கசீப் அதை கொடுத்தாரு, இந்த கோயிலுக்கு இந்த சொத்தை கொடுத்திருக்காரு, அதெல்லாம் இதெல்லாம் என்ன கணக்கு? முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்களுக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதை எப்படி டைப் பண்றாங்க தெரியுமா? முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃப் செய்யக்கூடாது. இன்னொரு சட்டத்தை கொண்டு வர்றான். இதுல புது, அதாவது இவங்க சட்ட மசோதா, சட்டம் அல்ல, சட்ட வக்ஃப் சட்ட திருத்தம், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு சொல்றாங்க 2024.
சட்ட திருத்த மசோதா, இதுல நாங்க இப்படி எல்லாம் திருத்தம் செய்ய போறோம் அப்படிங்கிறதுல இப்ப நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் உண்டு. இன்னைக்கு யார் யாரு சொத்தை கவர்மெண்ட்ல நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கு. பெரிய பெரிய முகேஷ் அம்பானி உலகத்திலே பெரிய கோடீஸ்வரர் பணக்காரன் சொல்றோம்ல, அவர் பாம்பேல கட்டி வச்சிருக்கிற வீடு என்ன தெரியுமா? நான் எதுவும் கதையெல்லாம் சொல்லல, கஷ்டப்பட முடியாது. நாளைக்கு நம்ம கேஸ் போட்டு போயிடுவாங்க. நடக்குமா நடக்காதா? வக்குப்புடைய சொத்து, பாம்பேல இருக்கக்கூடிய அனாதை சிறுவர்களுக்கான சொத்து, குறிப்பிட்டு சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் அது கேஸ்ல இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் கேஸ்ல இருக்கு. ஆனால் இந்த சட்டம் பாஸ் பண்ணப்படுமானால் அது ஈஸியா முடிஞ்சிடும், அதெல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். நிறைய இது மாதிரியான விஷயம். ஒரு பக்கம் நம்ம தப்பு செஞ்சோம், இன்னொரு பக்கம் அவன் முழுசா எடுக்கிறது. எத்தனை ஏக்கர் நிலங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டே நம்ம இந்த புள்ளி விவரம் மூன்றாவது பெரிய சொத்து வக்ஃபு சொத்துன்னு சும்மா சொல்றதுக்கே நல்லா இருக்கே தவிர, இதில் ஒரு மிக மிக சிறிய அளவுதான் வக்ஃப் போர்டுடைய கட்டுப்பாடில் இருக்கிறது. மீதி உள்ளவைகள் பெரும்பகுதி ஆக்கிரமிப்பில் இருக்கின்றன. இதை சரி செய்யணுங்கிறதுக்காக CWC சொல்லுவாங்க, சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் தொடங்கப்பட்டு அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்டிலும் வக்ஃப் போர்டு உருவாக்கப்பட்டது. 32 வக்ஃப் போர்டுகள் இந்தியாவில் உண்டு. ஒரு சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உண்டு. இவைகள் அனைத்தும் வக்ஃபுடைய சொத்துக்களை பராமரிப்பது, பாதுகாப்பது, பயன்படுத்துவது சரியான வழியில். இதுதான் இவர்களுடைய செயல் திட்டம், இவருடைய இலக்கு, டார்கெட், அவருடைய பணி. ஆனா இதை இவ்வளவு வசதியான சட்டங்கள் இருந்துமே ஒழுங்கா செய்ய முடியல. இப்ப இதுல இன்னமும் ஹோல் போடுறான், ஒண்ணுமே இல்ல. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க 44 திருத்தங்கள் அப்படின்னு. எங்களுடைய அதாவது லீகல் டீம் அதை ரொம்ப ஹை லெவல்ல ஆய்வு செஞ்சு அதற்கான நல்ல துறை சார்ந்த நிபுணர்கள் ஆய்வு செஞ்சு சொல்றாங்க, 115 மாற்றங்கள் அதுல இருக்கு. வெறும் திருத்தங்கள் 44. சில இடங்களில் சில வார்த்தைகள் இடைச்செயல்கள், அது வெறும் ஒரு இடத்துல ஒரு வார்த்தை மட்டும் தூக்கி போட்டு போயிருப்பான், அந்த ஒரு வார்த்தை டோட்டல் தலையெழுத்தையே மாத்திரும். இது மானியாவைகள். சில இடங்களில் ஒரு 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 கருத்து எடுக்கப்பட்டிருக்கிறது, ஒமிட்டட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எடுக்கப்பட்டவைகள் நிறைய. இப்படிலாம் பார்த்தா 115 திருத்தங்கள். உலக சட்ட வரலாற்றில் ஒரே நேரத்தில் ஒரு சட்டத்தில் 115 திருத்தங்களை கொண்டு வந்த புண்ணியவான்கள் இவர்கள் மட்டுமே. ஏன்னா இந்த கட்டிடத்துல 115 இடத்துல ஹோல் போட்டா இதை திருத்தம் செஞ்சா திருப்பி இது இப்படிதான் இருக்குமா? அப்படி மாறிடாது. ஆனா என்ன அர்த்தம் கேட்டா, திருத்தம்னு சொல்லலைன்னா புதுசா கொண்டு வந்து கபலீகரம் செய்யறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக திருத்தங்கிற வார்த்தை. சொல்ற வார்த்தை என்ன? இதை வலிமைப்படுத்துவதற்காக. எப்படி இது வலிமையாகும்? இதை வலிமைப்படுத்தணும்னா அதற்கு என்ன வழி? முதல்ல ஒரு ரூல் இருந்துச்சு, வக்ஃப் சொத்தை எவனாவது திருடியது நிரூபிக்கப்பட்டால் கடுங்காவல் தண்டனை, அந்த குற்றத்தின் அடிப்படையில் கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படும். இப்ப உள்ள ரூல்ல கடுங்காவல்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டாங்க.
கடுங்காவல்ங்கிற வார்த்தையை எடுத்துடலாம். அப்போ சாதாரண அது குற்றமாக கருதப்படும். அப்படி ஒரு தவறுடைய குற்றத்தின் வீரியத்தை குறைப்பதால் அதற்கு பாதுகாப்பு ஏற்படுமா, அழிவு ஏற்படுமா? அழிவு தானே ஏற்படும். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லி புரிகிறதுக்காக, இப்ப ஸ்டேட்ல சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் இருக்குல்ல, அதுல இப்ப 14 உறுப்பினர்கள் உண்டு. 14 பேரும் முஸ்லிம்கள், 14 பேரும் முஸ்லிம்கள். இப்ப என்ன சொல்ல வரான் தெரியுமா? ஸ்டேட் சென்ட்ரலா இருக்கட்டும், ஸ்டேட் வக்ஃப் போர்டா இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவர்களும் உறுப்பினராக வரலாம். யார் சொத்துக்கு எவன்டா நிர்வாகி? இப்ப நம்ம வந்து வேறக்கும் சகோதரருடைய சொத்துக்கள் இருக்கு, இப்ப அறநிலையத்துறை இருக்கு, நம்ம கேட்போமா? நம்ம எப்படி கேட்போம்? அது என் சகோதரருடைய சொத்து, அது அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி, அவங்க தான் நிர்வாகம். எங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? நம்மளை கூப்பிட்டா கூட போக மாட்டோம், பாபா எங்களுக்கு வேணாம், தேவையே இல்லை சொல்லுவோமா இல்லையா? இவன் சட்டம் கொண்டு வரா முஸ்லிம் அல்லாதவர்களும் வக்ஃபில் உறுப்பினராக இருக்கலாம் போர்டுல. அதுவும் என்ன தெரியுமா, நீங்க உள்ள போய் பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, நிலக்குலைவீங்க. உதாரணத்திற்கு 14 பேர் சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில்ல 14 உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்ப என்ன சொல்ல வர தெரியுமா, 22 பேரு அப்படின்னு போட்டாங்க. எத்தனை பேரு? 22 பேர். 22 பேர்ல 10 பேர் முஸ்லிம்கள் தான் இருக்க வேண்டும். கேட்கறதுக்கு நல்லா தெரியும், 10 பேரு முஸ்லிம்கள் தான் இருக்க வேண்டும். 2 பேரு கம்பல்சரி கைரக்கம் மற்ற முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கணும். இப்ப மீதி 10 பேர், மீதி 10 பேர் என்ன, யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, இவன் யார போடுவான்? 10 பேர் கம்பல்சரி முஸ்லீம், அதுல எம்பியோ எம்எல்ஏவோ லேடிஸோ எல்லா அலாட்மெண்ட்டும் அதுக்குள்ளதான் வரணுமா? மீதி 2 பேர் கம்பல்சரி வைரக்கம் அவங்களா. அப்ப 2 பேர் தானே சொல்றாங்க நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. மீதி 10 என்ன அர்த்தம்? முஸ்லிமும் இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கலாம். இந்த நல்லவர்கள் யாரும் போடுவாங்க, என்ன நன்மை ஏற்படும்? அதே போன்று ஸ்டேட் வக்ஃப் போர்டு இருக்குல்ல, இப்ப 11 பேர் கொண்ட உறுப்பினர்கள் இப்ப இருக்கிறாங்க. இந்த 11 பேர்ல 5 நபர்கள் கம்பல்சரி முஸ்லிம்களாக இருப்பார்கள். அப்ப மீதி 6 பேர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ 11 பேர்ல 5 பேர் ஒரு ஓட்டு, 6 பேர் ஒரு ஓட்டு, யாரு ஜெயிப்பா? 6 போயிடும். 22 பேர்ல 10 பேர் ஒண்ணுக்கு, 12 பேர் ஒண்ணுக்கு ஓட்டு போட்டான், எது ஜெயிக்கும்? முடிஞ்சு. பெரும்பான்மை சொல்லி எந்தெந்த இடத்திலெல்லாம் இதை நாசப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளோ அவ்வளவு செஞ்சிருக்கான். அதெல்லாம இப்ப ஸ்டேட் வக்ஃப் போர்டுல சிஇஓன்னு சொல்லுவாங்க, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், இவர் வந்து முஸ்லிமா தான் இருக்கணும். இப்ப உள்ள ரூல். இப்ப புதிய திருத்தத்தின் அடிப்படையில் முஸ்லிம் அல்லாதவரும் அந்த அதிகாரியாக இருக்கலாம். முஸ்லிம் அல்லாதவரும் எப்படிலாம் வருது சகோதரர்களே, இப்படியெல்லாம் அநியாயம் நிறைந்த முஸ்லிம்களுடைய பொது சொத்துக்களை திட்டமிட்டு கபலீகரம் செய்து ஏமாற்றுவதற்கு துடிக்க நினைப்பதால் தான் நம்ம எவ்வளவு விளங்கியிருக்கோமோ இல்லையோ, ஜமாஅத்துல் உலமா அதை விளங்கி எப்படியாவது இதை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துல மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் எம்பிக்களை சந்திச்சு நம்ம பேசுறோம். இது மாதிரியான கூட்டங்கள் அந்த கருத்துக்களை நம்ம பகிரணும்னு சொல்றோம். இந்த அவர்களுக்கு கருத்துக்கள் தேவை என்று வருகின்ற பொழுது நம் தரப்பிலிருந்து கருத்துக்கள், எங்களுக்கு இந்த சட்டம்லாம் தேவையில்லை, ஏற்கனவே 1995 ஆக்ட் எங்களுக்கு போதுமானது, நீ புதுசா வந்து எங்களுக்கு உதவியெல்லாம் செய்ய வேணாப்பா, நீ சும்மா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்வதுதான் நம்முடைய நிலை. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்கு, இந்த உம்மத்தை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்வதற்கு, இந்த உம்மத்தின் பசியை போக்குவதற்கு, பட்டினியை போக்குவதற்கு, சிரமத்தை போக்குவதற்கு, இந்த உம்மத்தின் விளிம்பு நிலை மக்களுக்கு உதவி செய்வதற்காக கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டங்களில் ஒன்று வக்ஃபு. அந்த வக்ஃபுடைய சட்டங்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு தெளிவாக வழங்கி இருக்க, மேலும் ஒரு நல்ல எண்ணத்தில் அரசு என்ற அடிப்படையில் ஏற்கனவே இருந்த அரசுகள் அந்த வக்ஃபு சொத்தை முடிந்த அளவிற்கு பாதுகாப்பதற்கான சட்டங்களை வழங்கி இருக்க, அவ்வளவு சட்டங்கள் இருந்தும் அந்த சொத்துக்களை பாதுகாக்க முடியாத பலகீனமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்னும் சட்டங்களை குறைத்து எடுத்து சட்டங்களில் திருத்தம் என்ற பெயரில் மிக இலகுவான வழியில் ஏமாற்றுவதற்கான முயற்சியை அரசு மேற்கொள்கிறது. முதல்ல நம்ம அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும், ரப்பிடத்துல துஆ செய்யணும். யா அல்லாஹ், இது போன்ற தீயவர்களின் தீங்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். அதே போன்று நாம் அந்த தவறுகளை செய்திருந்தால், இதை நம்ம தப்புன்னு சொல்றதுக்கு நமக்கு இவ்வளவு தைரியம், இவ்வளவு உரிமை, இவ்வளவு கோபம் வருதுன்னு சொன்னா, நம்மகிட்ட யார்கிட்டயாவது வக்ஃபுடைய சொத்து இருந்தா ஃபர்ஸ்ட் அதை அதற்குரிய இடத்துல சரண்டர் பண்ணணும். முதல் ஃபர்ஸ்ட் தௌபா தான். அது செய்யாத வரைக்கும் யாருக்கு அனுமதி? நம்ம சொன்னோம்ல, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். உலகத்தில் வேறு எவரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. அதற்கு பெயர் தான் வக்ஃப். மற்றவைகள் தான் இன்னொருவருக்கு இன்னொருவருக்கு யாரோ ஒருவருக்கு சொந்தம். வக்ஃப் அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தம். அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமான சொத்துக்களை நாமும் கபலீகரம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதனுடைய பரக்கத்து போயிடும். பல முசீபத்தை நாம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டோம். நாமும் செய்யக்கூடாது. நிர்வாகத்தில் இருப்பவர்கள் ஏதோ நான் தலைவரா இருக்கேன், செயலாளரா இருக்கேன், பொருளாளரா இருக்கேன், நான் வந்து பெரிய ஆளா இருக்கேன்னு சொல்லி காலத்தை ஓட்டாம தங்களுடைய நிறுவனத்திற்கு உட்பட்ட வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் பராமரிப்பதற்கும் நல்ல பயன்பாட்டிற்கு கொண்டு வரும். சும்மா கிடந்தாலும் எவனாவது குடிசையை போட்டுருவான். நல்ல பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கும் தங்களால் ஆன முடிந்த முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி நம்மிலிருந்து தொடங்குகின்ற பொழுது நாங்க வக்ஃப் போர்டுக்கு அழுத்தம் கொடுத்தோம். சகோதரர் நவாஸ் அலி சார் இப்ப புதிய சேர்மனை சந்திச்சும் பேசணும். வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது மட்டுமல்ல, ஃபர்ஸ்ட் இருக்கிற சொத்துக்களை ஒரு சரியான வழியில அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான உதவி செய்யுங்க. கவர்மெண்ட்ல அந்த சில பிரச்சனைகள் இருக்கு, சட்ட சிக்கல் இருக்கு, அதை நீங்க அரசோட பேசுங்க. பேசி அதையெல்லாம் மாடிஃபை பண்ணி ஒரு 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 தெளிவான ஒரு சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி கொண்டு வாங்கன்னு பேசப்பட்டிருக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாமும் வக்ஃப் செய்யணும். அல்லாஹ்விற்காக வக்ஃப் செய்யப்பட்ட சொத்துக்களை கை வைக்க கூடாது. வக்ஃப் செய்யப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கும் பொறுப்பாளர்கள் முயற்சி செய்ய வேண்டும். தீயவர்கள் அபகரிக்க நினைக்கின்ற பொழுது ஒரு பக்கம் சட்ட ரீதியாக அவரவர் அவருடைய சக்திக்கு தகுந்தவாறான முன்முயற்சிகள் எடுப்பார்கள். சராசரி மக்கள் துவா செய்யணும். அதற்கு அடுத்த அடுத்த கட்டத்தில் இருப்பவர்கள், இப்ப அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, படிச்சவங்க இருக்காங்க. இன்னைக்கு அதை பற்றி ஆய்வு நம்ம பிள்ளைங்க படிச்சு வரணும், வரணும். PhD பண்ணுங்க, வக்ஃபுடைய சொத்து சம்பந்தமான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துங்க. ஒரு துறை சார்ந்த நிபுணத்துவம் இல்லாமல் நாம் பேசினால் அம்பலம் ஏறாது, பெருசா போகாது. அதனால எல்லாவற்றையும் எல்லாரும் செய்ய முடியாது என்றிருந்தாலும் ஒவ்வொன்றையும் செய்வதற்கான ரொம்ப ஆட்களை வச்சிருக்கிறான். அவரவர்கள் அவரவர்களுடைய இடத்திலிருந்து இதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த தீயவர்கள் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மளுக்கு தொடர்ந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். நமக்கு கஷ்டம் கொடுக்கறது அவங்களுக்கு லட்டு சாப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா இப்படியே காலங்கள் போகாது. ஒத்தில்கல் ஐயா முதாபிலுஹா பைனன்னாஸ், காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், அல்லாஹ் மாற்றித்தான் தீர்வான். ரொம்ப நாளைக்கெல்லாம் போகாது. அகம்பாவத்தின் எல்லைக்கு வந்து விட்டார்கள். அகம்பாவம் யாரையும் விட்டு வைத்ததில்லை. அங்கே அவர்கள் அழிய தொடங்குகின்ற காலம் அதுவாகத்தான் இருக்கும். அழியத்தான் போறாங்க. ஆனா நாம் நம்மாலான முயற்சிகளை நம்முடைய சக்திக்கு உட்பட்டு அவர்களுடைய இடத்திலிருந்து வெளிப்படுத்தணும். என்னால நாங்கள் என்ன முடியும்னு சராசரி மக்கள் நினைக்க கூடாது. நீங்கள் இரண்டு ரக்காத் தொழுது விட்டு நீங்கள் கண்ணீர் வடித்து துவா செய்வீர்களே ஆனால் எங்களுக்கு பெரிய பெரிய ஆட்கள் உழைக்கக்கூடிய உழைப்பை விட உங்களுடைய துவாவுடைய பலன் பெரிதாக இருக்கும். அந்த துவாவுடைய பரக்கத்தினால் உழைப்பவர்களின் உழைப்பில் பரக்கத்து இருக்கும். திருட நினைப்பவர்களுடைய உள்ளத்தில் அச்சம் ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தீயவர்களின் தீங்கிலிருந்து வக்ஃப் சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து மூமின்களுடைய அதற்கு உரியவர்களுக்கு உரிய முறையில் அதை பயன்படுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.